சரி.
கனிமொழி அக்கா மேலே எனக்கு மரியாதைகள் இருக்கு. ஆனா இது வந்து ஏற்புடையவாதமா? சினிமா யாரு? விஜய் பேசுறாரு. விஜய் யாரு? நடிகர் தானுங்க. அவர் டைரக்டர் என்ன சொல்றாரோ அதை செஞ்சுட்டு போறவர் தானே. அப்ப இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் படத்துல நடிச்சுட்டு தானே வந்தாரு. அப்ப படத்துல என்னென்னலாம் அவர் நடிச்சாரோ அதை பூரா அப்படியே அவர் தான் உதயநிதி ஸ்டாலின் எடுத்துக்கலாமா?
முதல்வரே போயிட்டு வந்துட்டாரு. அப்புறம் இவங்கெல்லாம் போகணும்னு அவசியம் இல்ல.
முதல்வர் என்னைக்கு போயிட்டு வந்தாரு? எந்த முதல்வர் போயிட்டு வந்தாரு?
இல்ல அழைப்பெல்லாம் கொடுத்து பேசிட்டாரு. அப்புறம் பெரிய கருப்பன் போயிட்டாரு.
முதல்வர் எங்க போனாரு? விஜய் தான் போனார் அவங்க வீட்டுக்கு.
சரி.
seeman போனார். முதலமைச்சர் எங்க போனாரு? என்ன தார்மீக உரிமை இருக்கு சொல்லுங்க?
இல்ல ஆதாரமற்ற குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. நடவடிக்கை எடுத்த பிறகும் குற்றச்சாட்டை வைக்கிறாங்க.
என்ன ஆதாரமற்ற குற்றச்சாட்டு?
சிபிஐ விசாரணை போயிட்டு இருக்கு.
ஜட்ஜு கேட்கிறாருப்பா, ஒருத்தன் கொலை பண்ணியிருந்தானா கூட இந்த அளவுக்கு காயம் பட்டிருக்காதேங்கிறார். கொலைகாரங்க கூட கொடுமையா நீங்க போட்டு அடிச்சிருக்கிறீங்களேங்கிறதான அர்த்தம். இல்ல, அது வந்து ஏதோ ஒரு மலையாள படத்துல வந்த ஒரு சீனை பார்த்துட்டு அவர் ரொம்ப Inspire ஆயிட்டார்.
ம். ஆமா. ஆமா.
Inspire ஆகிட்டு ஓகே நம்ம எல்லாம் பா வடிவிலே போட்டு உட்காந்துருக்கலாம்.
ம்.
இப்போ நீங்கள் பா வடிவில் நீங்கள் போடும்போது என்ன ஆகும்னா, நீங்கள் நடுவில் வந்து டீச்சர் இருக்காங்கன்னு வச்சுங்க, நீங்கள் போர்டு இல்லைன்னா பிரச்சனை இல்லை. நீங்கள் போர்டு இல்லாமல் பாடம் நடத்த போறீங்களா?
சரி. போர்டு இல்லாம பாடம் நடத்தவும் முடியாது.
அப்போ இந்த சைடு பாலை நேரில் உட்காந்துருக்கிறவனுக்கு பிரச்சனை இல்லை, அவன் நேராக போர்டை பார்த்துருவான்.
ம்.
இந்த சைடில் ஒரு பாலை இந்த பா இப்படி உட்காந்துருக்கணும் இப்படி உட்காந்துருக்கணும் எப்படி திரும்பி பார்க்க முடியும்? இப்போ பக்கமாக வந்து திருவண்ணாமலை ஏவே பாலு அவர்கள் வந்து ஒரு கூட்டம் நடத்தினார். அது உதயநிதி ஸ்டாலினும் போனாங்க. இவங்க வந்து விஜய கூத்தாடின்றாங்கல்ல, அங்கே வந்து கொள்கை விளக்க படமாக என்ன போட்டாங்கன்னு தெரியுமா?
ம்.
ஒரு கல் ஒரு கண்ணாடி படம் சென்ட்ரல் ஸ்டேஜில் ஓடுது.
சார் இது புது தகவலா இருக்கு.
நீங்கள் எடுத்து பாருங்க, வீடியோ எடுத்து பாருங்க, நியூஸ்ல வந்திருக்கு, நியூஸ் சேனல்ல.
Best properties and management, contact seven double six seven double zero eight nine double nine.
Vijay இன்னைக்கு வரைக்கும் திமுக வசைப்பாடினது என்ன? ஃபீல்டுக்கே வர மாட்டேங்கிறாரு, களத்துக்கே வர மாட்டேங்கிறாரு, ஒர்க் ஃப்ரம் ஹோம் பொலிட்டீஷியனாகவே இருக்காரு. வாங்க பார்க்கலாம், வாங்க பார்க்கலாம், வாங்க பார்க்கலாம் தானே கூப்பிட்டுட்டு இருந்தீங்க.
ஆமா.
இந்த வடிவேல் தான் ஒரு படத்தில் சுந்தர் சியை கூப்பிடுவார், வாயா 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 பார்க்கலாம்பார்.
ம்.
வந்துட்டு என்னன்பார், இல்லை நான் இந்த ரோட்டை சொல்லணும், ஏன் வீதிக்கு வந்து பார், ஏன் தெருவுக்கு வந்து பாரு, முடிஞ்சாவா முடிஞ்சாவா, சரி வருவார், உன் தெருவுக்கே வரப்பான்.
ம்.
இந்த தெருவில் எங்கள் சந்துக்கு வந்து பாரு, எங்கள் சந்துக்கு வந்து பாருன்பார், அங்கேயும் போவார். முடிஞ்சா என் வீட்டுக்கு வந்து பாரு என்பார், அங்கேயும் போய் நிற்பார். அந்த மாதிரி தானே நீங்கள் கூப்பிட்டுட்டு இருந்தீங்க விஜய.
ம்.
இன்னைக்கு அவர் வந்து பரந்தூர் விமான நிலையத்துக்கு வந்திருக்காரு. ரெண்டாவது வந்து இன்னைக்கு இந்த அஜித்குமார், இது இது அஜித்குமார் மரணத்துக்கு உண்டான போராட்டம் மட்டும் இல்லை, விஜய் கிட்ட நம்ம பாராட்ட வேண்டிய விஷயம் என்னன்னா, இதுக்கு முன்னாடி நடந்த இருபத்தி நாலு குடும்பங்களையும் சந்திச்சு அதில் இருபது குடும்பத்தை மேடை ஏற்றிருக்கார்.
லாக்அப் டெத்துக்கு வந்திருக்காரு. ம். ம்.
இது வெறும் அஜித்குமாருக்கு மட்டும் இல்லை, இது வரைக்கும் நடந்த குற்றத்துங்களுக்கும் நீங்கள் வந்து பிராயச்சித்தம் தேடணும்.
ம்.
அவர் என்ன மாதிரி சொல்றாரு, திராவிட மாடல் அரசு இல்லை, இது சாரிமா மாடல் அரசுங்கிறார். அப்போ நீங்கள் வந்து ஸ்டாலின் ஐயா அவர்கள் சொல்கிறது என்ன, எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத அரசாங்கம்னார்ல, எதுக்கு சாரி கேட்டீங்க சார்? சாரி யாரு கேட்பா ராபின்?
தப்பு பண்ணவங்க சாரி கேட்பாங்க சார்.
அப்போ நீங்கள் சாரி இல்லை கேட்டீங்க, அப்போ தப்பு நடக்காமையா சாரி கேட்டீங்க?
ம். ம்.
அப்போ எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத ஆட்சியாக நடத்திட்டு இருக்கீங்க. அப்போது நீங்கள் அது நடக்கும்போது அதுக்கு நீங்கள் வந்து பிராயச்சித்தம் தேடுறீங்க.
ம்.
படுகொலை நடந்துருச்சு, நம்ம வந்து அதுக்கு வந்து நாங்கள் வேலை கொடுக்குறோம், வீட்டு மனை பட்டா கொடுக்குறோம், சாரி கேட்குறேன்.
ம்.
அப்போ அதே தான் கேட்குறாரு. அப்போ அது வந்து படுகொலைனா மீதி இருக்கிற இருபத்தி நாலு புனித கொலைகளா, புனித சாவுகளா?
ம்.
அதெல்லாம் அவங்களுக்கும் அதே பிராயச்சித்தை தேடுங்க.
புரியுது.
இதில் என்ன தவறு இருக்கு அவர் கேட்டதில்?
சார், ஆனால் இன்னைக்கு காலையில் கனிமொழி அவர்கள் பேசுகிறப்போ சொல்லியிருந்தாரு, இதே நடிகர் வந்து திரைப்படங்களில் லாக்அப் டெத்தை ஆதரிச்சிருக்காரு, இப்போ வந்து எதிர்க்கிறது போல ஒரு நாடகம் ஆடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு கனிமொழி கேட்குறாங்க.
இல்லை, ஒரு எம்பி பேசுகிற பேச்சா இது?
ம்.
ஒரு எம்பினா ஒரு மக்கள் நலன் சார்ந்து ஒரு மக்கள் நல சிந்தனையோடு பேசக்கூடியவங்க தான் நம்ம எம்பிங்க.
சரி.
கனிமொழி அக்கா மேலே எனக்கு மரியாதைகள் இருக்குது.
ம்.
ஆனால் இது வந்து ஏற்புடையவாதமா? சினிமா யார்? விஜய் பேசுகிறார். விஜய் யார்? நடிகர் தானுங்க.
ம்.
அவர் டைரக்டர் என்ன சொல்கிறாரோ அதை செஞ்சுட்டு போகிறவர் தானே.
ம்.
அப்போ இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் படத்தில் நடிச்சுட்டு தானே வந்தார். அப்போ படத்தில் என்னென்னலாம் அவர் நடித்தாரோ அதை பூரா அப்படியே அவர் தான் உதயநிதி ஸ்டாலின் எடுத்துக்கலாமா? எடுத்துக்கலாமா?
இல்லை, எடுத்துக்க முடியாது.
அப்புறம் அப்போ இது எவ்வளோ பெரிய அபத்தமான வாதம் இல்லையா? ரைட்.
புரியுது.
இதே கனிமொழி அக்கா இந்த ரெண்டாயிரத்தி இருபதுல ஜெயராஜ் பென்னிக்ஸ் ஜெயராஜ் பென்னிக்ஸ்ன்னு ரெண்டு பேர் இறந்தாங்க.
ஆமாம்.
அப்போ வீட்டுக்கு போய் பார்த்துட்டு வந்தீங்கல்ல.
ம்.
இப்போ இதே அஜித்குமார் வீட்டுக்கு போனீங்களா?
முதல்வரே போயிட்டு வந்துட்டாரு, அப்புறம் இவங்கெல்லாம் போகணுன்னு அவசியம் இல்லை.
முதல்வர் என்னைக்கு போயிட்டு வந்தார்?
ம்.
எந்த முதல்வர் போயிட்டு வந்தார்?
இல்லை, அழைப்பெல்லாம் கொடுத்து பேசிட்டாரு, அப்புறம் பெரிய கருப்பன் போயிட்டாரு.
முதல்வர் எங்கே போனார்? விஜய் தான் போனார் அவங்க வீட்டுக்கு.
சரி. ம்.
seeman போனார். சரி, இவர் எங்கே போனார்? முதலமைச்சர் எங்கே போனார்? இதே துணை முதலமைச்சர் அன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபதுல கொரோனா தடை இருந்தபோது கூட ஓடோடி போனீங்கல்ல அங்கே ஜெயராஜ் பென்னிக்ஸை சப்பனங்கால அவங்க வீட்டில் போட்டு உட்காந்துட்டு அவ்வளோ ஆறுதல் சொல்லிட்டு வந்தீங்கல்ல.
ம். ம்.
இன்றைக்கி எங்கே போனீங்க சார் நீங்கள்? கனிமொழி அக்கா அவரை கேட்க வேண்டாமா?
ம்.
அன்னைக்கு ஓடி ஓடி போனீங்களே உதயநிதி ஐயா, நீங்கள் இன்றைக்கி எங்கே போனீங்கன்னு அதை கேட்டிருந்தாருன்னா ஒரு நியாயம். இன்றைக்கி வரைக்கும் ட்விட்டர் பேஜில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ட்விட்டர் பேஜில் ஏதாவது இது வரைக்கும் வந்திருக்கா இந்த மரணங்களை கண்டித்து?
ம்.
கனிமொழி அக்கா வீட்டுக்கு போனாங்களா? ரெண்டு பேருமே வீட்டுக்கு போயிட்டு வந்த பார்ட்டிங்க தானே.
ஆமாம்.
அப்போ அந்த உயிருக்கு என்ன மரியாதை, இந்த உயிருக்கு ஏன் இந்த வித்தியாசம், என்ன காரணம்?
ம்.
அன்னைக்கு அப்போ என்ன அடிப்படையில் என்ன தார்மீக உரிமை கனிமொழி அக்காவுக்கு இருக்கு நீங்க விஜய கேள்வி கேட்கறதுக்கு? என்ன தார்மீக உரிமை இருக்கு சொல்லுங்க?
இல்லை, ஆதாரமற்ற குற்றச்சாட்டை வைக்கிறாங்க, நடவடிக்கை எடுத்த பிறகும் குற்றச்சாட்டை வைக்கிறாங்க, சிபிஐ விசாரணை போயிட்டு இருக்கு.
என்ன ஆதாரமற்ற குற்றச்சாட்டு? ஜட்ஜு கேட்கிறாருப்பா.
ம்.
ஜட்ஜு சொல்றாரு, ஏப்பா ஒருத்தன் கொலை பண்ணியிருந்தானா கூட இந்த அளவுக்கு காயம் பட்டிருக்காதேங்கிறார்.
ம்.
ஒரு கொலை பண்ணணும்னு போறவன் ஒரு மூர்க்கத்தனமா போவான், அவங்ககிட்ட மனிதாபிமானமே இருக்காது, அவன் மனிதத்தன்மையிலிருந்தே விலகி இருப்பான்.
ம்.
அதனால தான் அவன் கொலை பண்றான். கரெக்டா?
ம்.
ஜட்ஜு கேட்கிறாரு, ஒரு கொலை செய்யப்பட்டவனுக்கு கூட உடம்புல இவ்வளவு காயம் இருக்காதேன்னு கேட்கிறாரு. அப்ப என்ன அர்த்தம்?
ம்.
கொலைகாரங்க கூட கொடுமையா நீங்க போட்டு அடிச்சிருக்கிறீங்களேங்கிறதான அர்த்தம்.
ம்.
அப்ப இது யாரு இப்ப அடிச்சது? யார் அடிச்சதுப்பா?
காவல்துறை.
ஊர் பொதுமக்களா?
ம்.
யாரு?
காவல்துறை தான்.
காவல்துறையை வச்சிருக்கிறது யாரு?
ஸ்டாலின் தான் வச்சிருக்காரு.
அப்ப கனிமொழி அக்கா யாரை கேள்வி கேட்கணும்? யாரப்பா அவங்க கேள்வி கேட்கணும்? விஜயவா?
முதல்வரை தான் கேட்கணும் கண்டிப்பாக.
அப்புறம் அப்ப இது என்ன ஒரு நிலைப்பாடு?
புரியுது.
அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபதுல நீங்க நடத்தினது பூரா அப்ப நாடகமா?
ம்.
எல்லாருமே போர்டை பிடிச்சிட்டு arrest killer of Jayaraj and Bennixon board பிடிச்சிங்களா இல்லையா?
ம்.
எங்க போனீங்க இப்போ? அந்த போர்டெல்லாம் எங்க போச்சு?
புரியுது.
அப்ப இதெல்லாம் சாரி கேட்க வேண்டிய விஷயங்களா இது?
ம்.
ஒருத்தரை கொன்னுட்டு சாரிப்பா அப்படின்னா முடிஞ்சு போச்சா?
புரியுது.
இதுதான் வந்து நீங்கள் சொல்லக்கூடிய திராவிட மாடலா?
ம்.
இதுதான் ஒட்டுமொத்த உலகமும் உங்களை பார்த்து பின்பற்ற வேண்டிய அரசாட்சியா?
ம்.
அதனால தான் அவங்க போராட்டத்தில் சொல்கிறாங்க, மன்னர் ஆட்சியில் உயிருக்கு மதிப்பு இல்லை. அந்த காலத்தில் தான் மன்னர் ஆட்சியில் வந்து ஏதோ ஒன்றா சிறை சேதம் செய்யுங்கன்றுவாங்க, யாரை உயிரை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க.
ம். ம்.
அப்போ அதனால தான் இன்றைக்கி விஜய் போராட்டத்தில் இந்த கோஷத்தை வைக்கிறாங்க, மன்னர் ஆட்சியில் உயிர் உயிருக்கு மதிப்பு இல்லை, மன்னிப்புக்கு வேண்டாம், நீதிக்கு விடுங்க,
ம். ம். புரியுது.
வெள்ளை அறிக்கை விடுங்கன்னு கேட்குறாங்க. இது எந்த விதத்தில் வந்து ஐயோ விஜய் கேட்கறது பூரா அநியாயம்னு நம்ம எப்படி சொல்கிறது?
புரியுது.
விஜய் கேட்டதில் என்ன அநியாயம் இருக்குது அதை மட்டும் சொல்லுங்கள். அப்போ இந்த மாதிரி விஜயை வந்து இவ்வளவு நாள் நீங்கள் போராட்டத்துக்கு வரல வரலன்னு கூப்பிடுறீங்க, ரெண்டு போராட்டத்துக்கு வந்த உடனே எப்படி நீங்கள் லபோதிபோன்னு நீங்கள் கத்துற அளவுக்கு நடக்குது. அப்போ எப்படி வந்து இந்த seeman விஜயும் வந்து எடுக்கக்கூடிய மக்கள் போராட்டத்தை நம்மளை மாதிரி நடுநிலையாளர்கள் ஆதரிக்காமல் எப்படி இருக்க முடியும் ராபின்?
புரியுது சார். புரியுது.
மக்களுக்காக போராடுறது யாராக தான். அன்னைக்கு இதே திமுகவை பென்னி பென்னிக் ஜெயராஜ் வீட்டுக்கு போனதுக்கு நம்ம பாராட்டணுமா இல்லையா?
கண்டிப்பா.
அப்போ இன்னைக்கு ஏன் நீங்கள் போகலன்னு நம்ம அதே கேட்டு தானே ஆகணும் இன்னைக்கு.
ம்.
அப்புறம்
புரியுது சார். அன்பில் மகேஷ் அவர்கள் வந்து பாடசாலைகளில், கல்வி நிலையங்களில் பா வடிவில் வந்து இனிமேல் வந்து மக்களை வந்து மாணவர்களை உட்கார வைக்கணும்னு சொல்கிறாரு. அதுக்கு அன்புமணி அவர்கள் எதிர்ப்பும் தெரிவிச்சிருக்காரு. அந்த செயல்பாடு வந்து வரவேற்கத்தக்கதா எப்படி சார் நம்ம பார்க்கலாம்?
இல்லை, அது வந்து ஏதோ ஒரு மலையாள படத்தில் வந்த ஒரு சீனை பார்த்துட்டு அவர் ரொம்ப Inspire ஆகிட்டார்.
ம். ஆமாம். ஆமாம். ம்.
Inspire ஆகிட்டு ஓகே நம்ம எல்லாம் பா வடிவிலே போட்டு உட்காந்துருக்கலான்னு.
ம்.
இப்போ நீங்கள் பா வடிவில் நீங்கள் போடும்போது என்ன ஆகும்னா, நீங்கள் நடுவில் வந்து டீச்சர் இருக்காங்கன்னு வச்சுங்க, நீங்கள் போர்டு இல்லைன்னா பிரச்சனை இல்லை. நீங்கள் போர்டு இல்லாமல் பாடம் நடத்த போகிறீங்களா?
சரி. போர்டு இல்லாமல் பாடம் நடத்தவும் முடியாது.
அப்போ இந்த சைடு பாலை நேரில் உட்காந்துருக்கிறவனுக்கு பிரச்சனை இல்லை, அவன் நேராக போர்டை பார்த்துருவான்.
ம்.
இந்த சைடில் ஒரு பாலை இந்த பா இப்படி உட்காந்துருக்கணும் இப்படி உட்காந்துருக்கணும் எப்படி திரும்பி பார்க்க முடியும்? ஒன்றா இந்த வலது கை உட்காந்துருக்கணும் இப்படி திரும்பி பார்க்கணும், அந்த பக்கம் உட்காந்துருக்கணும் இடது பக்கம் திரும்பி பார்க்கணும்.
ம். சரி.
அப்போ எத்தனை வருஷத்துக்கு போகிறோம், எத்தனை நாள் நீங்கள் இப்படியே உட்காந்துருப்பீங்க? எப்படி இப்படியே உட்காந்துருப்பீங்க? அப்போ அந்த கழுத்து வலி என்னத்துக்கு ஆகுறது?
சுழற்சி முறையில் மாறலாங்களா சார்?
சரி, சுழற்சி முறையிலும் டெய்லி வந்து ஆளை மாற்றி மாற்றி உட்கார வச்சுட்டு இருப்பீங்களா? அப்போ இது வந்து ரெண்டாயிரத்தி ஆறுலேயே ஸ்ரீலங்காவில் கொண்டு வரப்பட்ட ஒரு திட்டம். அங்கேயே வந்து இது வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஏன்னா அவங்க வந்து ஒரு சயின்டிஃபிக்கலாகவே அதுக்கப்புறம் டேட்டா எடுத்து, ஏன்னா அவங்க சராசரியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தாறு டிகிரி வந்து அவங்க திரும்ப வேண்டிய சூழ்நிலை இருக்குது.
ம். கண்டிப்பாக சார்.
அப்படி இருக்கும்போது அதே மாதிரி இப்போ இப்போ கண்ணாடி போட்டிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்.
கண்ணாடி போட்டிருக்கும்போது இப்போ அந்த லென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும்.
ஆமாம். ம்.
இப்போ நீங்கள் திரும்பி பார்த்தீங்கன்னா இந்த சைடில் தான் நீங்கள் பார்க்க முடியும். அப்போ உங்களுக்கு பவர் இருக்கிறது வந்து இந்த மிடில் தான் பவர் கொடுத்துருப்பாங்க.
ம்.
அப்போ அவனால் வந்து இப்படி ஸ்ட்ரெஸ் பண்ணிக்கணும்.
ம்.
புரியுதா நான் சொல்கிறது?
புரியுது புரியுது புரியுது.
அப்போ ஒரு மாணவனுக்கு நீங்கள் உடல் ரீதியாகவும் அவனுடைய கண் என்னத்துக்கு ஆகிறது, தோள்பட்டை என்னத்துக்கு ஆகிறது, கழுத்து என்னத்துக்கு ஆகிறது?
ம்.
ஒரு கா நாளடைவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு செர்விக்கல் ஸ்பாண்டிலைட்டிஸ் வந்துடாதா?
ம்.
அப்போ இதுதான் வந்து நீங்கள் ஒரு கல்வியில் வந்து இப்போ இதுதான் தலையாய பிரச்சனையா?
ம்.
பதினோராயிரத்தி சில்லற கிளாஸ் ரூம் பத்துலன்றாங்க. பதினோராயிரத்தி எழுநூற்றி பதினோரு வகுப்பறைகள் பற்றாக்குறை இருக்குதுன்றாங்க.
ம்.
இது வந்து N A S National Achievement Survey and C A G கொடுத்த ரிப்போர்ட் பிரகாரம். அடுத்தது பதினெட்டாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக இருக்குது.
ம்.
சற்றேறக்குறைய பதினாறு சதவீதம் ஆசிரியர்கள் காலியாக இருக்குது.
நேற்று கூட ஆசிரியர்கள் போராடினாங்க சார் நுங்கம்பாக்கத்தில்.
ஆ கான்ட்ராக்ட் எம்ப்ளாயி, கான்ட்ராக்ட் டீச்சர்ஸ்.
ஆமாம் ஆமாம்.
இதே திமுக அரசாங்கம் வந்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம்னா பத்து வருஷத்துக்கு மேலே இருக்கக்கூடிய கான்ட்ராக்ட் எம்ப்ளாயிஸ் டீச்சர்ஸை பூரா பர்மனன்ட் பண்ணோம்னாங்களா இல்லையா?
நிரந்தர வேலை செய்கிறோன்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
இதுதான் நீங்கள் பண்ணுறதா? அப்போ அதெல்லாம் பிரச்சனை இல்லையா?
ம்.
இப்போ வந்து டீச்சருங்க இவ்வளோ தூரம் இருக்கிறாங்க.
ம்.
அதே மாதிரி கொள்கை பிரகாரம் அஞ்சு கிலோமீட்டருக்கு ஒரு தடவை உயர்நிலை பள்ளி இருக்கணும், எட்டு கிலோமீட்டருக்கு ஒரு தடவை மேல்நிலை பள்ளி இருக்கணும்.
ம்.
ஆனால் அந்த லெவலில் இல்லைன்றாங்க.
ம்.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி வந்து ப ப படிக்கக்கூடிய மாணவர்களில் பத்தாம் வகுப்பு மாணவர்களில் அறிவியலில் ரெண்டு பர்சன்ட் மட்டும் மாணவர்கள் மட்டுமே திறமையானவர்களாக இருக்கிறாங்க.
ம்.
கணிதத்தில் வெறும் எட்டு பர்சன்ட் மாணவர்களே கற்றல் இலக்குகளை அடைஞ்சிருக்காங்கன்னு ரிப்போர்ட் வருது.
ஆமாம். ம்.
இதையெல்லாம் கவனிக்கணுமா ஒரு கல்வி அமைச்சர்? உட்கார்றது வந்து சீட்டு மாற்றி போட்டால் முடிஞ்சு போச்சா? இப்போ இது அஜித்குமார் படத்தில் தான் ஒரு படத்தில் வரும், இந்த ஆட்டோ வந்து இந்த கண்ணாடி திருப்பி வச்சா ஆட்டோ ஸ்டார்ட் ஆயிரும், கண்ணாடி வந்து கோணையாக திரும்பி இருந்துச்சுன்னா ஆட்டோ ஸ்டார்ட் ஆகாதுன்னு ஒரு காமெடி வரும்.
சார் அதுவும் வந்து ம். ம்.
கருணாஸ் தான் அந்த காமெடி செய்வார்.
ம்.
அந்த மாதிரி இருக்குது இப்போ. இப்போ இதெல்லாம் வந்து பெரிய பிரச்சனை இல்லை.
சார்.
பெரிய பிரச்சனை என்னென்னா சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்டு. இப்போ இது நாச்சுக்கு ஏதாவது வந்து ஒரு ரிப்போர்ட்டோ ஒரு சர்வேவோ இருந்தால் பரவாயில்ல.
ம்.
ஒரு மலையாள படத்தில் ஒரு சீன் வருதுங்கிறதுக்காக உடனே நீங்கள் வந்து மாத்துறீங்கன்னா இவங்க விஜய் என்ன என்னன்னு சொல்கிறாங்க எப்பயுமே.
கூத்தாடி நடிகர் அப்படின்னு சொல்லிட்டு விமர்சிக்கிறாங்க.
நீங்கள் பண்ணுறது என்ன சார்?
ம்.
எதை பார்த்து நீங்கள் Inspire ஆகி பண்ணுறீங்க? ஒரு சீனில் வந்து ஒரு மாதிரி உட்கார வச்சா முடிஞ்சு போச்சா?
ம்.
இதுக்கு முன்னாடி எங்கெல்லாம் அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க, அதனால் பிரச்சனைகள் இருக்காங்கிறதெல்லாம் நீங்கள் எடுத்து படிக்க மாட்டீங்களா?
ம்.
அடுத்தது இப்போ பக்கமாக வந்து திருவண்ணாமலை ஏவே பாலு அவர்கள் வந்து ஒரு கூட்டம் நடத்தினார். அது உதயநிதி ஸ்டாலினும் போனாங்க.
ம்.
இவங்க வந்து விஜய கூத்தாடின்றாங்கல்ல, அங்கே வந்து கொள்கை விளக்க படமாக என்ன போட்டாங்கன்னு தெரியுமா?
ம். ம்.
ஒரு கல் ஒரு கண்ணாடி படம் சென்ட்ரல் ஸ்டேஜில் ஓடுது.
சார் இது புது தகவலாக இருக்குங்களே சார்.
நீங்கள் எடுத்து பாருங்கள், வீடியோ எடுத்து பாருங்கள், நியூஸில் வந்திருக்கு, நியூஸ் சேனலில்.
ம்.
அங்கே இருக்கக்கூடிய மக்களை வந்து ஆசுவாசப்படுத்துறதுக்காக ஒரு கல் ஒரு கண்ணாடி சென்ட்ரல் ஸ்டேஜில் போட வேண்டிய படமா அது?
ம்.
நீங்கள் வந்து இன்னொருத்தர் நடிகர்னு பேசுறீங்க. நீங்கள் உதயநிதி ஸ்டாலின் யாரு? கவர்னராக இருந்துட்டு வந்தாரா? யாரை நீங்கள் குறை சொல்லிட்டு இருக்கீங்க?
புரியுது.
அப்போது ஒரு கல்வித்துறையில் நீங்கள் கவனிக்க வேண்டியதை கவனிங்க.
ம்.
இந்த மாதிரி வந்து எது முக்கியத்துவம் இல்லையோ அதை வந்து இப்போ எல்லா இடத்துலையுமே இவங்க என்னென்னா ராபின், எதையாவது ஒன்று பண்ணி ஏதாவது ஒன்று வந்து ஒரு பேச்சு அடிபடாதா, இந்த மாதிரி ஒரு விளம்பர மோகத்திலேயே இவங்க ஆட்சி பண்ணலாம்னு நினைக்கிறாங்க.
ம். புரியுது சார்.
எல்லாத்துலேயுமே ஒரு பப்ளிசிட்டி.
புரியுது.
ஆனால் உண்மையான சரக்கு இருக்குதானா இல்லை.
புரியுது சார்.
அதுதான் இப்போ பிரச்சனையாக இருக்குது.
காமராஜர் அவர்களும் கல்வியில் பல மாற்றங்களை கொண்டு வரப்போ அது விமர்சிச்சாங்க. குறிப்பாக சொல்ல போனால் உணவு போட்டதுக்கு அது என்ன ஓட்டலா அப்படிலாம் சொல்லி விமர்சிச்சாங்க சார். அந்த மாதிரி ஒரு விமர்சனமாக இது இருக்குதா அப்படின்றது ஒரு கேள்வியாகவும் இருக்குது.
ஏங்க திருப்பி திருப்பி காமராஜ் அவர்களை போய் நீங்கள் இவங்களோட கம்பேர் பண்ணி பண்ணி கேட்டு நீங்கள் யாரை நீங்கள் அவமானப்படுத்துறீங்கன்னு தெரியல.
புரியுது சார்.
அதாவது வந்து இப்போ காமராஜர் ஐயாவை நீங்கள் அவங்க அதுக்கு இதுக்கு அதுக்கு ஈக்குவலாகவோ இல்லை அதை விட சிறப்பாகவோ பண்ணாங்கன்னா நீங்கள் காமராஜர் கூட ஈக்குவல் பண்ண வேண்டாம், காமராஜர் ஐயாவை விட இவங்க அருமையான ஆட்சி கொடுக்குறாங்கன்னு கூட பாராட்டுங்க. நான் தான் இப்போ இவ்வளோ தகவல் படித்தேன்ல, எந்த இடத்துல வந்து இது வந்து சும்மா குற்றம் சாட்டு சொல்லக்கூடிய மாதிரி இருக்கா?
ம். புரியுது.
இன்னைக்கு காமராஜர் ஐயா என்ன பண்ணாருன்னா, நம்ம சொல்லி கேட்டது தான், நம்ம ஒன்றும் அவர் இருந்த காலத்தில் இல்லை.
புரியுது, புரியுது.
டேய் நீங்கள் போய் படிங்க, உங்களுக்கு தேவையானதை செய்கிறதுக்கு நான் போய் பிச்சை எடுக்கிறேன்டான்னார் இல்லையா?
சொன்னாருன்னு சொன்னாங்க. ம்.
இன்னைக்கு ஒவ்வொரு தகப்பன் பெற்றோர்மார்களும் குழந்தைங்களை ஸ்கூலில் படிக்க வைக்கிறது அவங்கவுங்க பிச்சை எடுக்க வேண்டியதாக இருக்குது.
கண்டிப்பா.
ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இன்றைக்கி வந்து ஏழைகளுக்கு வந்து எட்டாக்கணி ஆகிட்டு இருக்குது இன்றைக்கி வந்து மருத்துவமும் படிப்பும்.
ம்.
இதையெல்லாம் நீங்கள் அரசாங்கம் கவனிக்கணும்.
ம்.
இன்றைக்கி வருஷ வருஷம் இன்றைக்கி ஆர்டிஇயில் சேரக்கூடிய ஸ்கூல் குழந்தைங்க அதிகமாக, ஆர்டிஇ தெரியும் இல்லையா உங்களுக்கு, தனியார் பள்ளிக்கூடத்தில் இருபத்தஞ்சி சதவீதம், அது இந்துக்கள் நடத்தக்கூடியது தான், மைனாரிட்டி ஸ்கூல்ஸ்லாம் கிடையாது.
ம். ம்.
செக்குலரிசம் அதுதான்.
புரியுது. ம்.
இந்துக்கள் கல்வியில் நிலையங்களில் வந்து இந்த இருபத்தஞ்சி பர்சன்ட் ஒதுக்கணும், மற்ற மைனாரிட்டி ஸ்கூல்லலாம் ஒதுக்கிடக்கூடாது.
ம்.
அப்போது அதில் வந்து நீங்கள் இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் ஒதுக்குறதுல வந்து மாணவர்கள் அதிகமாகிட்டு இருக்காங்கன்னு தகவல் வருது.
ம்.
என்ன காரணம்? அது பூரா ப்ரைவேட் ஸ்கூல்ஸ்.
புரியுது.
அப்போ என்ன என்ன புரிதல் இதிலிருந்து?
அரசாங்க பள்ளிக்கூடங்கள் தரம் இல்லாம போயிட்டுருக்குன்னு புரிஞ்சுக்கலாமா சார்?
ஆ அப்போது நீங்கள் தரமான கல்வியை உங்கள் அரசாங்கத்தில் கொடுத்தீங்கன்னா எதுக்காக வந்து இல்லாதப்பட்டவன் போய் ஒரு வட்டிக்கு கடனை வாங்கி அடமானம் வச்சு இன்றைக்கி தனியார் பள்ளிக்கூடத்தில் போய் அவன் சேர்த்த வேண்டிய கட்டாயம் என்ன?
ம். ம். புரியுது.
இன்றைக்கி மருத்துவம் இன்றைக்கி எங்கேயாவது ஏழைக்கு எட்டா எட்டுற அளவுக்கு இருக்கா மருத்துவம்? இன்றைக்கி நீங்கள் தனியார் பள்ளிகளுக்கும் தனியார் மருத்துவமனைகளுக்கும் போகிறவங்க வந்து கொளுத்தவங்க போகிறதில்ல, காசு இருக்கிறவங்க மட்டும் போகிறதில்ல.
ம்.
யார் யாருனாலெல்லாம் கடனை வாங்க முடியுமோ அடமானம் வச்சு ஏதாவது வட்டிக்கு கடன் வாங்குறவங்க பூரா தனியார் பள்ளிக்கூடம் தனியார் இதுன்னு போயிடுறாங்க. யார் யாருனாலாம் கடனை வாங்க முடியலையோ அவங்க தான் இன்றைக்கி அரசாங்க பள்ளிக்கூடத்துக்கும் அரசாங்க மருத்துவமனைக்கும் போகிற அளவுக்கு இருக்குது. காரணம் என்ன? தரம் அந்த அளவுக்கு இருக்குது.
ம்.
அப்போ நீங்கள் தரமான மருத்துவத்தையும் தரமான கல்வியும் கொடுத்தீங்கன்னா ஏன் மக்கள் இப்படி போய் சீரழிய போகிறாங்க?
புரியுது.
காமராஜர் இப்படியா வந்து தனியார் பள்ளிகளை மேம்படுத்துறதுக்காக காமராஜர் போராடினாரு?
ம்.
அப்போ இன்னைக்கு நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ம்.
அப்போ இன்னைக்கு எந்த விதத்தில் போய் நீங்கள் கல்விக்கண் திறந்த காமராஜர் ஐயாவை போய் அவருடைய பிறந்த நாளில் மற்றவங்களோட எப்படி நீங்கள் வந்து ஒப்பிட்டு பேச முடியும்?
புரியுது. புரியுதுங்க சார்.
அப்போ அந்த அளவுக்கா வந்து இன்னைக்கு இருக்குது?
புரியுதுங்க சார்.
நான் அதான் சொல்கிறேனே, அவர் வந்து நீங்கள் போய் படிங்கப்பா உங்களுக்காக நான் பிச்சை எடுக்கிறேன்னாரு. ஆனால் இன்னைக்கு படிக்க வைக்கிறதுக்கு பெற்றோர்கள் பிச்சை எடுக்க வேண்டிய சூழ்நிலையில தள்ளப்பட்டுட்டு இருக்காங்க மக்கள்.
ம். ம்.
அப்போ இதுவாக வந்து மக்களுக்கு தேவையான ஆட்சி. அப்போ இதையெல்லாம் தானே ஒரு அரசாங்கம் வந்து கவனித்து கொடுக்கணும்.
புரியுது. ம்.
அப்போ அதையெல்லாம் கொடுத்தீங்கன்னா காமராஜர் அவருக்கு மேலே உங்களை மக்கள் போற்ற போகிறாங்க.
ம்.
யார் கொடுக்குறீங்களோ அதை விட, ஏன் காமராஜர் ஐயா மட்டும்தான் அந்த மாதிரி இருக்கணுமா? அதை விட நான் சொல்கிறது அதை விட மேலே போங்க.
ம்.
அவரை ஏன் பெஞ்ச் மார்க்காக வைக்கிறீங்க? அதை விட நீங்கள் போங்க.
ம்.
நீங்கள் உங்கள் பேரை சொல்லி எல்லாத்த விட இவர் கொடுத்த ஆட்சிப்பான்னு சொல்கிற அளவுக்கு நீங்கள் ஏன் போக மாட்டேங்கிறீங்க? அப்போ உங்களுக்கே உங்கள் மேலே நம்பிக்கை இல்லையா?
புரியுது. புரியுது.
அதை தான் நம்ம கேள்வி கேட்குறோம்.
புரியுது சார். நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு காணொளி சந்திப்போம். நன்றி.
நன்றி ராவேல்.